தோணுதோ வச்சுக்கலாம். அந்த தொட்டிக்குள்ள ஸ்லோப்பா மேலிருந்து கீழ்வாட்டமா தரைய ஒரு கொஞ்சம் சிமெண்ட் போட்டுக்குங்க. இப்படி போட்டுட்டா ஒரு தொட்டி ரெடி. அந்த மூலையில ஒரு சின்னோண்டு அரை எங்களை பைப்பு, இந்த பிவிசி கரண்ட்டுக்கு போடுறோம் இல்ல, அந்த பைப்பை ஒண்ணு அடியில சொருவிடணும். அதுக்கு அந்தாண்ட ஒரு சின்ன தொட்டியோ இல்ல ஒரு கேனையை கூட கீழே வச்சிடலாம். இந்த தொட்டியில உங்களுடைய கழிவுகள், மாட்டு கழிவுகளை, காய்கறி கழிவுகளை எல்லாத்தையும் எடுத்து முதல்ல குப்பை குழியிலிருந்து எடுத்து வெளியில கொட்டுங்க. அதை லேசா சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணி இந்த தொட்டியில கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க. ஒரு பதினஞ்சு நாள் டைம்ல அந்த தொட்டி நிரம்புற மாதிரி போடுங்க. ஒரே நேரத்துல போடக்கூடாது. செய்துட்டு அதுல கொஞ்சோண்டு மண்புழு விடணும். மண்புழு விட்டுட்டு ரெண்டு தென்னை மட்டையை அது மேல போட்டுவிடுங்க. கொஞ்சம் நிழலான இடமா இருக்கணும். போட்டுட்டா சரியா போச்சு. நீங்க அதை அன்னன்னைக்கு ஒரே ஒரு வாளி தண்ணிய அள்ளி தெளிச்சா போதும். வீட்டுக்கு சாணி தெளிக்கிறோம்ல வாசல்ல, அந்த தண்ணியில கொஞ்சத்தை தெளிச்சா கூட போதும். அது மண்புழு உரம் தனியா தயாராகிட்டு இருக்கும். சரி, அத நாற்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் போனீங்கன்னா ஒரு நாலு வருட அளவுக்கு அதுல மண்புழு உரம் இருக்கும். அந்த மண்புழு உரத்தை திரட்டிடணும், முட்டடிச்சிடணும். அது அப்படியே சாயங்காலம் வரைக்கும் இருந்ததுன்னா புழு இருக்கிறது கீழே இறங்கிடும், அந்த தொட்டிக்குள்ள இறங்கிடும். உடனே அதை அள்ளி சலிச்சு ஒரு சாக்குல வச்சிடுங்க. சாக்கு மட்டும் நிழல்ல இருக்கணும். மண்புழு உரம் ஈரமா இருக்கிற வரைக்கும் தான் உரம். அது வரைக்கும் தான் அதுல வந்து நுண்ணுயிர்கள் உயிரோடு இருக்கும். காஞ்சிட்டதுன்னா அது உரம் தானே ஒழிய அதுல பல்கி பெருகாது. நுண்ணுயிர்கள் செத்துட்டதுனால ஒன் டைம் தான். இப்ப யூரியா இருக்கு இல்லையா, போட்டா ஒரு வாரம் தான் சோதிக்கும், அதே மாதிரி ஆயிடும். அதனால இந்த மண்புழு உரத்தை கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு நமுத்தி வச்சுக்கணும். இப்போ மண்புழு உரம் உங்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா சேகரம் ஆகிக்கிட்டே வரும். உங்க சாகுபடிக்கு தேவையானப்போ அதை பயன்படுத்தலாம். ஒண்ணு, அதை எப்படி பயன்படுத்துறதுன்னா ஒண்ணுமே வேண்டாம், நாத்தாங்காலுக்கு போடு. நாத்தாங்காலுக்கு போட்டீங்கன்னா போதும். வயலுக்கு நீங்க முழுசா போடணும்னு சொல்லல. சரி, இப்ப இந்த மண்புழுக்கு எங்க போவீங்க? என்னட்ட யாரா இருந்தாலும் ஐயா மண்புழு எங்க கிடைக்கும், மண்புழு எங்க கிடைக்கும்னு கேக்குறாங்க. மண்புழு உங்க வீட்டிலேயே கிடைக்குங்க.
எப்படி கிடைக்கும்? இப்ப விவசாய குடும்பம்னா கண்டிப்பா வீட்டு ஓரத்துல ஒரு மர நிழல் இருக்கும். சரிதானம்மா? சரிதாங்களா? அப்போ அந்த மரத்தடியில ஒரு நாலு தட்டு கூட சாணிய குப்பை எருவை கொட்டுங்க. கொட்டி அதை நல்லா தண்ணி ஊற்றி நமிச்சிடுங்க. நமிச்சிட்டு இலை சருகுகள்லாம் இருக்கு இல்லையா, அள்ளி அது மேல போட்டுடு. நாலு நாளைக்கு ஒரு தடவை அதை போடும்போது என்ன பண்றீங்க, கொஞ்சோண்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை ஒரு ஒரு கைப்பிடி நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் சாணத்தையும் கரைச்சி தெளிச்சிடுங்க. அது வந்து நம்ம பச்சை பிள்ளைகளுக்கு இனிப்பா கொடுக்குறோம்ல, அது மாதிரி மண்புழுவை கூப்பிடுறது. அது மேல தண்ணியை தெளிச்சுக்கிட்டே வாங்க. ஒரு பதினஞ்சு நாள்ல ஒரு கலரிக்கால அப்படி சீட்டிங்கன்னா மண்புழு உங்க இடத்துக்கே வந்துடும். ஏன்னா மண்புழு விற்கிற இடமே இல்லை. தஞ்சாவூர்ல வல்லம் பெரியம்மை மணியா மணியம்மை காலேஜில் மட்டும்தான் மண்புழு உரம் கொடுக்குறாங்க. அதுவும் இப்ப இருக்குமாங்கிறது தெரியல. என்ன ஆ ஆக மண்புழுவோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வழி சொல்லிட்டேன், சரிதானே? ஒரு தடவை உரத்தை எடுத்துட்டீங்கன்னா கொஞ்சோண்டு சாணத்தை தண்ணியை கரைச்சி தெளிச்சிடுங்க. தெளிச்சு திரும்ப மூடாக்கு போட்டுருங்க, வேற ஒன்றும் வேண்டாம். அடுத்த ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு அங்க வேலை இல்லை. இப்போ இது நாட்டு மண்புழு. மண்புழுன்னு எடுத்துக்கிட்டா மேல்மட்ட மண்புழு, இடைமட்ட மண்புழு, அடிமட்ட மண்புழு, இன்னும் மூணு கேட்டகரி இருக்கு. நமக்கு பயன் தரக்கூடியது, நம்ம விவசாயத்துக்கு பயன் தரக்கூடியது மேல்மட்ட மண்புழு தான். அந்த மண்புழுவை, இந்த மேல்மட்ட மண்புழு தான் நமக்கு பயன் தரும். இந்த மேல்மட்ட மண்புழுவிலேயே மூணு வகை இருக்கு. ரொம்ப அதிகமாகலாம் நான் சொல்லலை. நான் பேசினா மூணு நாளைக்கு கூட மண்புழு உரத்தை பத்தி பேசுவேன். ஏன்னா இருபத்தி மூணு வருஷத்து அனுபவம் இருக்கு எனக்கு. அந்த அந்த மண்புழுவை மூணு சொன்னேன்ல, ஒண்ணு ஐசீனியா பொட்டிட்டா, ஜப்பான் ஆரிஜின். நம்ம துணி தைக்கிற ஊசி இருக்கு இல்லையா, அந்த ஊசியில இருந்து, ஆமா நான் பேசலாமா, அது வேற, புத்தகம் தைக்கிற ஊசி அளவுக்கு இருந்ததுன்னா அது ஐசீனியா பொட்டிட்டா, ஜப்பான் புழு. இன்னும் ஒண்ணு ருடிலஸ் யுஜீனியான்னு ஒண்ணு இருக்கு. அது நம்ம வீட்டுல கோணிஸ் இருக்குல்ல, அந்த கோணிஸ் பெருசுக்கு இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அது ஆப்பிரிக்கன் புழு. இந்த ரெண்டு புழுவும் நம்ம வீட்டுல இந்த மாடு வளர்க்கிறோம் இல்ல, ஜெர்சி மாடு, நம்ம ஹெச்எப்னு சொல்றோம் இல்ல, அந்த மாடு மாதிரியா நீ எதை போட்டாலும் திங்கும்.
சாணியை போட்டா அப்படியே வந்து ஏறிக்கும். இதுதான் அந்த புழுவனுடைய விசேஷம். ஆனா அதனுடைய உரம் தரமானது இல்லை. மேலும் நாம வெளிநாட்டு மோகத்துல தான் எல்லாத்தையும் நம்ம ஆளுவோம் வெளியில இருந்தே கொண்டு வந்தோம். மீன் எடுத்துக்கிட்டா கட்லா ரோகு மீன்கள் தான் நம்மளுது. புல்கண்டை, ரூப்சந்து, அது இதுன்னு ஏகப்பட்ட மீன் வெளியில இருந்து தான் கொண்டு வந்தோம் நம்ம ஆளு, வெள்ளிக்கண்டை உள்பட. அதே மாதிரி தேன் பூச்சின்னு எடுத்துக்கிட்டா இந்தியன் தேனி இருக்கு, இத்தாலியன் தேனியை கொண்டு வரோம். இத்தாலியன் தேனின்னு ஒரு வகை இருக்கு. நீங்க எந்த சந்தேகம் கேட்டாலும் எதை பத்தி கேட்டாலும் விவசாயம் சம்பந்தப்பட்ட எந்த கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்லுவேன். சரி, இப்போ இந்த மண்புழுவில அந்த மண்புழுக்களை ஏன் தவிர்க்கணும்னு சொல்றேன்னா, நாம ஏன் நம்ம நாட்டு மண்புழுவை பயன்படுத்தணும்னு சொல்றேன், அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? அந்த வெளிநாட்டு மண்புழு இனங்கள் கண்டதையும் திங்கும். திங்கிறது மட்டும் இல்ல, அது புழுக்க போடுது இல்ல, அது எமிட் பண்றது இந்த லெட்டுன்னு சொல்றோம் இல்லையா, ஈயம், அந்த ஈயத்தை வெளியே தள்ளுது. அந்த ஈயத்துல அது ஈயத்தை தள்ளுனா நமக்கு என்ன? ஈயத்தை தள்ளுது, அது தரம் இல்ல. அது ஏன் ஈயத்தை தள்ளுனா என்ன? நம்ம உடம்புக்குள்ள எந்த ஒரு உலோகம் போனாலும் எது போனாலும் திரும்பி வெளியில வந்துடும். இந்த ஈயம் மட்டும் நம்ம கல்லீரல்ல தங்கிடும். அவ்வளவு ஆபத்தானது அது. அதனால்தான் சுபாஷ் பலேக்கர் அந்த வெளிநாட்டு மண்புழு இனங்கள்லாம் வேணாம்னு சொல்றாரு. இது நான் அனுபவத்திலே பார்த்தது ஒண்ணு. இப்ப அந்த மண்புழுக்களை நீங்க வாங்கி வளர்த்தீங்கன்னா உங்க மண்புழு தொட்டியில அள்ளி போட்டுட்டு புழுவை போட்டுட்டா அப்படியே கொச்ச கொச்சன்னு மேலேயே இருக்கும் மொழி கீழே போவாது. ஒரே ஒரு உருண்டை சாணிய அப்படி லேசா அந்த தொட்டியை விளக்கிட்டு வச்சுட்டீங்கன்னா அதுல இருக்கிற எல்லா புழுவும் வந்து அடுத்த மூணு மணி நேரத்துல ஏறிக்கும் சாணியில. ஆனா நம்ம நாட்டு மண்புழு இருக்குல்ல, நீ சாணியை வச்சா விலகி ஓடிடும். அதுக்கு தரமான ஒரு உணவா இருந்தா மட்டும்தான் அது சாப்பிடும். அந்த சாணியினுடைய வீச்சம், அதாவது வாடை போனதுக்கு அப்புறம் தான் அது அந்த சாணிக்கிட்டேயே வரும். அதனால நம்ம நாட்டு மண்புழுவை பொறுத்த வரைக்கும் நம்ம போடுற உரம் நல்லா ஆற விட்டு சுத்தம் பண்ணி போடணும். போட்டா இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, அந்த வெளிநாட்டு புழுக்கள் இருக்குது, மண்புழு உரம் விற்கிறாங்க. அந்த மண்புழு உரத்தை வாங்குறோம் இல்ல, அதுல எந்த மண்புழு உரமா இருந்தாலும் என்னகிட்ட நீங்க வாங்கினாலும் சரி, அதுல முட்டைகள் சின்ன சின்ன புழுவோ இருக்கும், சரிதானே? அது ஈரம் இருந்தாதான் அது உயிரோட இருக்கும். அதனாலதான் ஈரமா இருக்கணும்னு சொல்றேன். ஒண்ணு, அந்த மண்புழுக்கள் மேமட்டத்திலே தரைக்கு மேலேயே இருக்குங்கிறதுனால நம்ம வயல்ல போட்ட உடனே செத்து போயிடும், உள்ள இறங்கி போகாது அது. ஆனா நம்ம நாட்டு மண்புழு மேமட்டத்துல கிடக்காது. எப்போது நீங்க மண்புழு மேல பார்த்திருக்கீங்களா? தோண்டுனாதான் தெரியும், சரிதானே? அதனால நம்ம நாட்டு மண்புழுக்கள் உள்ள அடி ஆழத்துல தான் இருக்கும். அங்க தின்னுட்டு வெளியில தள்ளும். அந்த மண்புழுக்கள் சாணியை மட்டும்தான் ஏன் திங்கும்? நம்ம நாட்டு மண்புழு மட்டும்தான் மண்ணையும் திங்கும். மண்ணை திங்கிறது, மண்ணை தின்னுட்டு புழுக்கையை தள்ளிச்சுன்னா உரம். எந்த ஒரு புழுவுக்கும் அது மேல ஒரு திரவம் சுரக்கும், சரிதானே? நீ எந்த புழு வேணாலும் பாருங்க, காண்டாமிருக வண்டுவா இருந்தாலும் சரி, மண்ணுக்குள்ள இருக்கிற எந்த புழுவும் அந்த திரவம் இல்லைன்னா அந்த புழு என்ன பண்ணாது, நகர்ந்து போக தெரிய முடியாது. அந்த லூப்ரிகேஷன், நாம் ஆயில் போடுறோம்ல வண்டிக்கு, அந்த மாதிரி அந்த லூப்ரிகேஷன் கிடைக்காது. அதனால எல்லா புழுக்களுக்கும் ஒரு திரவம் சுரக்கும். அந்த திரவம் சத்தானது. அந்த திரவத்திலிருந்து வெளில வர்ற தண்ணி தான் வெர்மி வாஷ்ன்னு சொல்றது, புரியுதுங்களா? வெர்மி வாஷ்ன்னு சொல்றது. அதை நீங்க பயிருக்கு தெளிச்சா அதை வாங்கி தெளி, இதை வாங்கி தெளி, ஒண்ணுமே வேண்டாம். அதையே நீங்க உங்க தொட்டியில பின்னால ஒரு பைப் வைக்க சொன்னல, அதிகப்படியான தண்ணியை நாம தெளிக்கும் போது அந்த தொட்டிக்கு வெர்மி வாஷ் வந்துடும். அதுதான் மண்புழு குளியல் நீர்னு சொல்லுவாங்க. சார் தானே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை சேகரம் பண்ணி வச்சா நம்ம பயிருக்கு எந்த பயிரா இருந்தாலும் சரி அதுக்கு அதை தெளிக்கலாம், அவ்வளவு சத்தானது. இப்போ மண்புழு உரம் எப்படி தயார் பண்றதுங்கிறத சொல்லிட்டேன். அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க தயவு செய்து தயார் பண்ணுங்க. இந்த மண்புழு உரத்துக்கு நான் ஏன் இது சொல்றேன்னா, இப்போ வெளிநாட்டு மண்புழு இனங்களுடைய மண்புழுவை நீங்க போட்டாலும் அது பல்கி பெருகாது நம்ம மண்ணுல. ஆனா நம்ம நாட்டு மண்புழுவை மண்ணுக்குள்ள போய்க்கும், ஏன்னா அது மண்ணையே திங்கும். அதனால நாட்டு மண்புழு இனத்தினுடைய உரத்தை நீங்க அரை டன்னு போட வேண்டாம் ஒரு ஏக்கருக்கு. நாத்தங்காலுக்கு ஒரு இருபத்தஞ்சு கிலோ, ஒரு ஏக்கர் நிலத்துக்கு ஒரு ஐம்பது கிலோவோ அல்லது முடிஞ்சா நூறு கிலோவோ மண்புழு உரத்தை வாங்கணும். வாங்கி நம்ம கிட்ட தொழு உரம் கிடக்கும் இல்லையா, குப்பை எங்கேயாவது ஒரு ஒரு டிப்பர் வாங்கலாம். அந்த உரத்தை கீழே நிழல்ல கொட்டி தண்ணியை தெளித்து கலக்கி விட்டு இந்த மண்புழு உரத்தை அதில் கொட்டி மூடிட்டீங்கன்னா இந்த மண்புழு உரத்துல இருக்கிற நுண்ணுயிர்கள் அதுக்குள்ள பரவிக்கும். பரவி அது மொத்தமுமே மண்புழு உரமா மாறிடும். அப்போ இப்போ உங்களுக்கு செலவும் கம்மி. பயோகார்பன் ஒரு மண்புழு மண்புழு உரத்துல மட்டும்தான் கிட்டத்தட்ட பத்தொன்பது பர்சன்ட் இருக்கு. வேற எதுலையுமே பயோகார்பன் அவ்வளவு இருக்காது. சரி, ஏன் இந்த மண்புழு உரத்தை போடணும், நான் ஏன் தொழு உரத்தையே போட்டுக்கிறேனே அப்படின்னு சொல்லுவோம். சரிதானே? அந்த கேள்வி வருதா இல்லையா? தொழு உரத்துக்கும் மண்புழு உரத்துக்கும் என்ன வித்தியாசம் யாராவது சொல்ல முடியுமா? தொழு உரம்ங்கிறது நம்ம வீட்டுல இருக்கிற நெல்லு, மண்புழு உரங்கிறது நம்ம பானையில சமைச்சோம் இல்ல அந்த சாதம். இது நேரடியா உடனே பயிர் எடுத்துக்கும். அது நாளாக ஆகத்தான் நுண்ணுயிர்கள் அதுல வேலை செஞ்சு அதை மாற்றி அதுக்கப்புறம் தான் அதை பயிர் எடுக்கும். சரிதானே? இதுதாங்க மண்புழு உரத்தை பத்தி. நான் இது மாதிரி பேசினதில்லை, கேள்வி கேட்க சொல்லி தான் பதில் சொல்லுவேன். தயவு செய்து இதுக்கப்புறம் நான் அண்ணனை கேட்டுக்கிறேன், இந்த நிகழ்ச்சியில விவசாய நிகழ்ச்சின்னா கொஞ்ச நேரமாவது கடைசியில அங்க இருக்கிறவங்க கேள்வி கேட்கணும், மைக்க பிடிக்கிறவங்க பதில் சொல்லணும். அப்பதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சந்தேகம் கண்டிப்பா இருக்கும். அந்த சந்தேகத்தை அவங்க தெளிவுபடுத்திக்கணும்னா நீங்க கேள்வி கேட்டாதான் அது நடக்கும். அப்படி ஒரு நிகழ்ச்சி வரணுங்கிறதா நான் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்த முயற்சியிலாவது கேள்வி கேட்கறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பாங்கன்னு நம்புறேன். மேற்கொண்டு ஏதாவது கேட்க இருந்தோம்னா கேளுங்க. நீங்க இதை பத்தி தான் கேட்கணும் இல்லை, எதை பத்தி வேணாலும் கேட்கலாம். அப்புறம் சந்தோஷம். நான் பேசினது உங்களுக்கு பயன் இருந்ததா இல்லையோ, என் ஆத்ம திருப்தி இருந்தது.
முழுக்க முழுக்க பயன்
அண்ணன் அண்ணன் தான் நம்ம பண்ணைக்கு வந்தவங்க. இவங்கெல்லாம் நம்மளுக்கு இருபத்தஞ்சு வருஷம் பழைய நண்பர்கள். இருவரா? ஐயோ, இப்பவே தொந்தரவு தாங்கல. நீங்க எப்ப வேணாலும் போன் பண்ணலாம், எந்த சந்தேகம் வேணாலும் கேட்கலாம், எனக்கு தொந்தரவு இருக்காது. நீங்க செய்யும் போது சந்தேகம் வர்றதை கேளுங்க, சும்மா சந்தேகம் இல்லை. நீங்க செய்ய ஆரம்பிக்கிறீங்கல்ல, எந்த ஒரு வேலையும் விவசாயத்துல செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் சந்தேகமே வரும். விதை போடுறா, இப்படி போடுறதா அப்படி போடுறதா இப்படி போடுறதா இப்படி போடுறதான்னு சந்தேகம் வரும். சரிதானே? அந்த நேரத்துல என்ன நினைச்சுக்கங்க, கேள்வி கேளுங்க. நாத்தங்கால் விதை விடணும், எப்படி விடணும்னு கேளுங்க. மூணாங்கம் போடுறதா ரெண்டாங்கம் போடுறதா எப்படி விடுறதுங்கிறது கூட கேளுங்க. தாராளமா எப்பவும் போன் பண்ணீங்கன்னா நான் அட்டன் பண்ணுவேன். என்னுடைய போன் நம்பர் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தி மூணு நாற்பத்தி எட்டு அறுபத்தஞ்சு seven three seven three four three four eight six five. சரி, ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி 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 வீராசாமி ஐயாவுக்கு மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.